Kalakkal cinema like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மது மற்றும் போதை பழக்கத்தை மருந்து, மாத்திரை, லேகியம், பவுடர் மூலியமாக குணப்படுத்த முடியாது.
தலையை பத்தி ஒன் வேர்ட்ல சொன்னா என்ன சொல்லுவீங்க?
Very nice, decent person.
Thalana mass. It's a charming person.
தலையை பத்தி ஒன் வேர்ல சொல்லலாம், அந்த லெஜண்ட் கூட சொல்லலாம்.
Ultimate star.
தலைனாலே மாஸ் தான்.
அஜித்னா பக்கா mass.
It's a good hero.
Mass.
தலைனா ஒரே வேர்ட்ல சொல்லணும்.
அவர்னா mass.
Gentleman, great human being, good husband.
தலையை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லலாம், தனியாக வந்தவர் தலை. தன்மானத்துக்கு ஒன்றுன்னா தலையே போனாலும் விட மாட்டார் எங்கள் தலை.
தலைனா மாஸ் தான், அவள் தான்.
அஜித்னாலே மாஸ்.
அஜித்னா தன்னம்பிக்கை சார்.
அஜித்னா ஒன் வேர்ட்ல என்ன சொல்லுவீங்க?
மாஸ்.
தலைனா தலை தானே, அவ்வளோதானே. வேறு யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது அந்த இடத்த.
Viswasam Motion Poster பார்த்தேன், செம்மையாக இருக்குது. புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ajith வந்து பிளாக் ஹேரில் வந்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி பார்க்கறது ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது. மியூசிக் வந்து தர லோக்கலாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இன்னும் ஒரு மாஸ் ஓப்பனிங்.
அஜித்னா ஒன் வேர்ட்ல என்ன சொல்றீங்கன்னா?
மாஸ்.
நான் viswasam நேற்று பார்த்தேன். நேற்று நைட்டு ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா செம்மையாக இருந்ததுண்ணா. பிஜிஎம்லாம் வேறு லெவலாக இருக்குண்ணா. பொங்கலுக்காக வெயிட்டிங்ண்ணா. அந்த படம் வந்தோடனே திரிக்க விட்றோண்ணா. நம்ம
nayanthara வந்து இப்போ அஜித்தோட பேர் பண்ணாங்க.
செம்ம பாரு, நான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஆரம்பம் அந்த படத்தில் செம்மையாக ரெண்டு பேரும் நடிச்சாங்கண்ணா. அதே போல் இதுலேயும் கலக்குவாங்கண்ணா. இந்த ஆறு தப்பட்ட கிளியை போய் நான் தேட்டர் பாருங்கண்ணா. இங்கே பேனர் கிளியுதான் இல்லையான்னு மட்டும் பாருங்கண்ணா.
அஜித் பத்தி ஒன் வேர்ட்ல சொன்னா என்ன சொல்றீங்க?
தலைனா தலை தானே, அவ்வளோதானே. வேறு யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது அந்த இடத்த.
டூயல் ரோல் பண்றாரு ajith வந்து இந்த படத்துல, ஒரு ஒயிட் ஹேர் ஒரு பிளாக் ஹேர்.
ஆமாண்ணா, சால்ட் அண்ட் பெப்பர் தானா. எப்பயுமே அவர் அவராக தானே இருக்கணும். மரண வெயிட்டிங்ண்ணா.
ஒரு படம் வந்து எப்படி இருந்தது மேடம் மோஷன் போஸ்டர்?
தெரியும், நல்லா இருந்துச்சு. Music is good.
Nayanthara வந்து பேர் பண்றாங்க மேம் அந்த படத்துல, அவங்கள பத்தி?
நைஸ். ரெண்டு பேருமே சூப்பர் ஸ்டார்ஸ், நல்லா இருக்கும். எக்ஸ்பெக்டிங், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
மோஷன் போஸ்டர் நேற்று நைட் வந்து எப்படி இருக்கு மேம் மோஷன் போஸ்டர்?
தெரி செம்ம.
மியூசிக் மேம்? டூயல் கெட்டப்ல நடிச்சிருக்காரு ajith. உங்களுக்கு எந்த கெட்டப் பிடிக்கும் மேம்?
எப்படி நடிச்சாலும் ajith எப்படி நடிச்சாலும் பிடிக்கும்.
நேற்று நைட்டு மோஷன் போஸ்டரை பார்த்தேன். thala ajith பக்காவாக நடிச்சிருக்காரு. மதுரை ஏரியாவில் எடுத்திருக்காங்க. மியூசிக் இமான் பக்காவாக போட்டிருக்காங்க. இமான் மியூசிக்கு சொல்லவே வேணாம். அவர் ஹிட்டாக தான் எப்பவும் பண்ணுவார். ரெண்டு கெட்டப்பில் நடிச்சிருக்காரு. இது வந்து ajith வந்து இரண்டு பேரமாக நடிக்கிறதுனால ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் அப்பா கேரக்டர் வந்து நல்லா சூட்டபுளாக நடிச்சிருக்காரு. பார்க்கும்போதே எங்களுக்கு தெரியுது. அவர் பையனாக நடிச்சிருக்கவங்களும் நல்லா கண்ணாடி போட்டு நல்லா எங்கே சூப்பராக இருக்கார் எங்கள் தலை. ajith படம்னாவே எங்களுக்கு தீபாவளி மாதிரி தான், பொங்கல் மாதிரி தான். அதுவும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. பொங்கல்னாவே எங்களுக்கு இனிப்பு திங்கிறத விட அஜித்தை போய் ஃபஸ்ட்டு சோலோ வெற்றிகரமாக உட்காந்து பார்க்குறது தான் எங்களுக்கு குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். ajith வாழ்க, என் தலை வாழ்க.
எக்ஸ்பெக்டேஷன் கேட்குறீங்களா? லைக் மூவி will be குட்னு expect பண்ணுறேன். Nayanthara is always stunning heroine.
Viswasam motion post பார்த்தேன், வேற லெவலில் இருக்கு.
பிஜிஎம் எப்படி இருக்கு மோஷன் போஸ்டர்?
வேற லெவலில் இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு தலையை பார்க்கறதுக்கு.
ரெண்டு கெட்டப்ல ajith காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு அது எந்த கெட்டப் பிடிக்கும்?
பிளாக் ஹேர் தான்.
தலையை பத்தி ஒன் வேர்ட்ல?
தலைனா மாஸ் தான், அவள் தான். உங்களுக்கு வெயிட் பண்ணுறோம் எல்லாரும்.
It was very good. ரொம்ப பிடிச்சிருந்தது. ajith ரொம்ப பிடிக்கும்.
ajith பத்தி ஒன் வேர்ட்ல
அஜித்னாலே மாஸ்.
Viswasam Motion Poster பார்த்தேன். நான் வந்து ஒரு தளபதி ரசிகர் தான். பட் இருந்தாலும் தலையோட படத்தை நான் விரும்பி பார்ப்பேன். தலை வந்து is a good fighter and அவருக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நல்லா வரும். எனக்கு ஒரு ஆர்வமாக தான் இருக்குது எனக்கு இந்த படத்தை பார்க்கறதுக்கு. அண்ட் பொதுவாக நாங்கள் வந்து nayanthara எனக்கு ரொம்ப பிடிக்கும். ajith nayanthara வந்து பில்லா ஆரம்பத்துக்கு அப்புறம் இப்போ சேர்ந்து நடிக்கிறாங்கன்னொடனே எனக்கு ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது அண்ட் ரொம்ப ஆர்வமாக இருக்குது பார்க்கறதுக்கு. So waiting for the movie. பேட்டையும் விஸ்வாசமும் நான் ஃபஸ்ட்டு விஸ்வாசம் தான் போய் பார்ப்பேன். ajith வந்து வருஷத்துக்கு ஒரு படம் தான் தராரு. அண்ட் அவர் சிவா கூட சேர்ந்த படம் எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஸோ ஏதாவது ஒரு வந்து சஸ்பென்ஸு, த்ரில்லர், ஆக்ஷன், இது ஒரு வேறு மூவ் மாதிரி இருக்குது. அண்டு மதுரைன்னு வந்தது படத்தில். ஸோ I think ஒரு ரூரல் கேரக்டராக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அவர் எப்பயுமே வீரத்தில் கூட நல்லா நடிச்சிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So Thala okay, it's a good actor. Music வந்து இமான் மியூசிக் வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அவ்வளோ நல்லா போட்டிருக்காரு. அவர் எப்பயுமே ஃபோக்னா எப்பயுமே ரொம்ப நல்லா போடுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு பிஜிஎம் கிரியேட் பண்ணனால எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ ஆஃப்டர் என்னை அறிந்தாலுக்கு அவர் இப்போ தான் வந்து பிளாக்ல பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஸோ என்னை அறிந்தாலும் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரும்போது நல்லா இருந்தார், ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருந்தார். அண்டு திருப்பியும் அவர் பிளாக்ல வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மாஸ்.
மோஷன் போஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குண்ணே. எதிர்பார்த்ததை விட அதிகம் இதாக இருந்ததுண்ணா. மியூசிக் வந்து அந்த பின்னாடி வாய்ஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் வேறு லெவல்ண்ணா. கண்டிப்பாக இந்த படம் செம சக்ஸஸ் ஆகும். தலையை பற்றி ஒன் வேர்ல சொல்லணும், அந்த லெஜண்ட் கூட சொல்லலாம்.
போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா தலை மாஸ் பண்ணியிருக்காரு. பொங்கலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கோவில் கேட்டால் பண்ணும்போது அது எல்லா படமும் ஹிட்டு தான், வந்துக்கிற படம் தான் எல்லா படமுமே. ஸோ அதை விட அது மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்கும். போஸ்டர் வச்சு பேனர் வச்சு அபிஷேகம் பண்ணி தான் பண்ணுவோம் எப்பவுமே தலை படம் எல்லாமே. தமிழ் தைப்பொங்கல் தமிழ் பாரம்பரிய உடையாட போய் மொதல் ஷோவே ரசிகர் அனைத்து பேருமே இந்த படத்தை பெரிய மாபெரும் வெற்றியை படமாக நாங்கள் அமைப்போன்ட்டு உறுதியளித்துக்கிறோம். அவருடைய தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவருடைய ரசிகராக நான் இருக்கிறேன்.
ஃபேன்சியாக இருக்கு, நல்லா இருக்கு.
அஜித்தோட கெட்டப் எப்படி இருக்கு?
It looks nice.
Music ma'am?
Music also is nice. I think it is applicable to him.
Viswasam ஒரு படம் வருது, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
எல்லாரும் வெயிட் பண்ணுறோம் அந்த படத்துக்காக தான். நான் பேசிக்லி ஒரு விஜய் ஃபேன், பட் then இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறேன்.
Viswasam Motion Poster பார்த்தேன், சூப்பராக இருக்கு. ஒரு படம் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பொங்கலுக்கு ரிலீஸ். தலைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நேற்று தான் Viswasam Motion Poster பார்த்தேன். நேற்று தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது படம், செம்மையாக இருக்கும். வெயிட் பண்ணிருக்கோம் பொங்கலுக்கோசம். இன்னும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். படம் வேறு லெவலில் தான் இருக்கும். ஒரு தலை பேர் வந்து தூக்குதுரை, அந்த பேருக்கு நான் போய் அந்த படத்தை பார்க்கணும். படம் வந்து தர லோக்கலாக இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த ட்ரீசரு அந்த தீமு அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஒன்றும் வெயிட்டிங்கில் இருக்கோம். பாலை கோசம் ஒன்றுன்னா தமிழ்நாடே பத்திக்கும், தலை படம் இன்னைக்கு தித்திக்கும்.
விஸ்வாசம்.
விஸ்வாசம்.
உங்களுக்கு என் தலை விஸ்வாசம்.
விஸ்வாசம்.
விஸ்வாசம். விஸ்வாசம். மரண வெயிட்டிங் விஸ்வாசத்துக்கு.
விஸ்வாசம் தலை.